இயக்குனர் ராஜேஷ் இயக்கத்தில் ஸ்கிரீன் சீன் மீடியா என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் பிரதர். இந்த படத்திற்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்திருக்காரு. இதுல ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன், பூமிகா, நட்டி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பிரதர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
முதல் ஆளா வேற பேச கூப்பிட்டுருக்கீங்க, மகிழ்ச்சியா இருக்கு. ஆக்சுவலா நான் இப்போ என்னோட சாங் இந்த மிதக்குது காலு ரெண்டும் பாட்டை பார்த்த ஒரு பெரிய மகிழ்ச்சியில இருக்கேன். ஆஹ் அந்த பாட்டுல நானும் தோன்றி இருக்கேன். யாராவது கவனிச்சிங்களான்னு தெரியல, நானும் இருக்கேன் அதுல.
ஆஹா.
அப்புறம் டீசர்ல அமுதா அமுதா அப்படிங்கிற சாங் அதுவும் கேட்டேன், அதுவும் பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் நான் எழுதின பாட்டு தான். ஹாரிஸ் சார் கூட ஒர்க் பண்ண கிடைச்ச வாய்ப்பு மிகப்பெரிய பேரா நான் நினைக்கிறேன். மறைந்த எங்க அப்பாவோட ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் அவர். நான் சார்கிட்டயே சொல்லியிருக்கேன் அதை. இன்னைக்கு அவர் இருந்தா ரொம்ப பெருமைப்பட்டிருப்பாருன்னு நினைச்சு, அப்பா this is for you. Rajesh சாரோட ஒர்க் பண்ணது, ஹாரிஸ் சாரோட ஒர்க் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அண்ட் the whole team ஆக்சுவலா ரொம்ப நிறைவா ரொம்ப சௌகரியமா இருந்தது. ஈவன் நான் சாங்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அது கூட ரொம்ப ரொம்ப சௌகரியமா இருந்தது. அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க ரைட் ஃப்ரம் ப்ரொடக்ஷன் எல்லாருமே. ஸோ மகிழ்ச்சி.
ஸோ எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான படம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஆஹ் இந்த படம் நான் சைன் பண்ணும்போது, இந்த படம் நான் பண்ணும்போது நான் கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லை, ஒரு ஒன்று ரெண்டு படங்கள் பண்ணியிருந்தேன். இண்டிபெண்டன்ஸில் தான் ஹிட் கொடுத்துருந்தேன். எனக்கு அப்போ என்னோட ஃபிலிம்லன்னு எனக்கு ஒரு ப்ராப்பர் ஹிட் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இவன் ஏதோ ஒன்று பண்ணுவான் அப்படின்னு என்னை நம்பி எனக்கு ஆஹ் முதல் வாய்ப்பு கொடுத்த ராஜேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. ஸோ எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபிலிம் இது. ஏன்னா என்னோட லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் பிரதர் ஆஃப்டர் பிரதர் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கலாம். அதுக்கு ரீசன் என்னன்னா, ஹாரிஸ் சார் மாதிரி ஒரு லெஜெண்டோட ஒர்க் பண்ணுற அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவரோட ஒர்க் பண்ணப்ப அந்த லாஸ்ட் டே அப்போ எனக்கு அவர் சொன்னார், காட் பிளஸ் you Vignesh, உங்களுக்கு இனிமேல் எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக அவர் சொன்னதுலேருந்து எனக்கு அப்படியே லைஃப் ஒரு you turn போட்டுது. ஒரு டூ பிஹெச்கேலேருந்து ஒரு ஃபோர் பிஹெச்கே மாறுறேன். நான் சொந்தமாக ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு ஃபிலிமில் ஒரு பெரிய ஹிட் கிடைக்குது உருகி உருகின்னு. அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே எனக்கு ஃபார்ம் ஆகுது லைஃப்பில். ஸோ இந்த படம் எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சுது. யாருக்கு தான் அந்த கனவு இருக்காது சொல்லுங்களேன், ஹாரிஸோட ஒரு பாட்டாவது ஒர்க் பண்ணிடணும் அப்படின்னு. அது ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் கேரியர்லேயே எனக்கு கிடைச்சதுக்கு வந்து நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். So very very thankful for this film. And இந்த படம் வந்து தியேட்டர், ஓடிடி அண்ட் டிவி எல்லாத்துலேயுமே ரிப்பீட் வேல்யூ அதிகமாக இருக்கிற ஒரு படமாக கண்டிப்பாக இருக்கும்னு நான் நம்புறேன். And eagerly waiting for this film. Thank you.
இது என்னோடய ஃபஸ்ட்டு படம் ராஜேஷ் சாரோட, ரெண்டாவது படம் ரவி சாரோட. இது எல்லா இதில் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் குரூப்பே இருக்கும். லைக் எல்லா பெரிய பெரிய ஆக்டர்ஸு. ஸோ எல்லாரையும் வச்சு ஷூட் பண்ணும்பொழுது அது ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்தது இந்த படம். டைட்டில் பிரதர்ன்றது வந்து இந்த படம் பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் அவங்களோட அக்காவோ தம்பியோ அந்த ஞாபகம் கண்டிப்பாக வரும், hundred percent sure. Rajesh sir படத்தில் எப்பயுமே ஒரு காமெடி இருக்கும் மோஸ்ட்லி. இதில் வந்து இந்த ஃபேமிலி பாண்டிங்கோட ஒரு விஷயம் ராஜேஷ் சார் படத்தில் கிடச்சிது. மற்றபடி இதில் ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட ரொம்ப thanks. எல்லோரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. மியூசிக் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது ஹாரிஸ் ஜெயராஜ் சார் மியூசிக் பார்த்து ரொம்ப பிரமிச்சு போனேன். இப்போ வரலையும் என்னோடய ஃபேவரட் மியூசிஷியன். அவரோட மியூசிக்கில் நான் ஒர்க் பண்ணது I am very happy. Thank you sir, thank you to give this awesome songs and I thank everyone. Thank you.
Thank you, thank you.
And and also முக்கியமாக அந்த படத்தோட producer, I have to thank him, Sundar sir. This is my second film with him. He he is very supportive for the film. He is like அவரும் அந்த டீமுக்குள்ளே ஒரு கொலாபரேட்டிவாக இருந்து is very supportive. Thank you sir.
இது என்னோட ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச். ஸோ நான் பெருசாக எதுவும் ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு வரல. But anyway, thank you so much for the entire crew and the production. நல்லா பார்த்துக்கிட்டாங்க எந்த இடத்துக்கு கூட்டு போனாலுமே. They were very supportive on every aspect. So அதுக்கு வந்து thank you so much.
இது என்னோட ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச். ஸோ எல்லாருக்கும் thank you. First of all எனக்கு டைரக்டர் ராஜேஷ் சாருக்கு thank you சொல்லணும். அவர் தான் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி production house, producer sir, hero sir, எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எல்லோரும் பயங்கரமாக கோஆப்ரேட் பண்ணானுங்க. அதோட என்னோட டீமோட ஒர்க் பண்ண, என் கூட ஒர்க் பண்ண என்னோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணி கொடுத்தானுங்க. ஸோ தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகிற நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். எல்லாரும் போய் தியேட்டரில் போய் பாருங்க.
ராஜேஷ் சாரோட செகண்ட் ஒர்க் பண்ணுறேன், செகண்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். And thank you Rajesh sir for this opportunity. And Jayam Ravi sir, thank you so much sir, எப்பயுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. And thank you lot. And Harris sir, the first time உங்களோட ஒர்க் பண்ணுறேன். I love your music sir, thank you so much. And இதில் நான் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், ஏன்னா அவங்க சப்போர்ட் இதில் பயங்கரமாக இருந்துச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு. அண்ட் இத்தனை சீனியர் டெக்னீஷியன்ஸோட ஒர்க் பண்ணும்போது it was a great experience for me. And screen screen scheme, thank you sir, thank you all. And தீபாவளிக்கு it's gonna release, please watch and let us know. Thank you.